Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதாவது நீர் ராசியான மீனத்திலிருந்து காற்று ராசியான கும்பத்திற்கு ராகுவும், அதே போல நில ராசியான கன்னியிலிருந்து நெருப்பு ராசியான சிம்மத்திற்கு கேதுவும் இடம்பெயர்கின்றனர். இது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் ரிஷப ராசியினருக்கு யோக கிரகமான ராகு பத்தாம் இடத்திலும், அதே மாதிரி ஞான கிரகமான கேது நான்காம் இட இடம்பெயர்ச்சி அடைது இது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தரப்போகுதுன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். அதாவது ஆஹ் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை தொழில் சார்ந்த இடத்துல எல்லாம் நல்ல அமோகமா தாங்க இருக்க போகுது. ஏன்னா அந்த இடத்துல குரு பார்வையும் பெறுது. குரு பார்வை இருக்கும் போதே எல்லாமே நல்லதா தானே நடக்க போகுது. அதனால உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் தான் இருக்கும். முக்கியமா ரிஷப ராசியில யாரெல்லாம் கலை சார்ந்த பொருட்கள்லையும் கலை சார்ந்த வேலைப்பாடுகளையும் ஈடுபட்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப நல்ல முன்னேற்றமா தான் இருக்கும். ராகு குருவோட நட்சத்திரத்துல டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கம்மிங் டிசம்பர் மந்த் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்துல தான் பயணம் செய்யறாரு. அதே மாதிரி கேது செப்டம்பர் மாதம் வரைக்கும் உத்திர நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரத்துல டிராவலிங் தொடங்குறாரு. சோ உத்திர நட்சத்திரத்துல கேதுவும் ஆஹ் ராகு பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதா தான் இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வேலையிலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் பெறுவீங்க. அதே மாதிரி படிக்கும் மாணவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மார்க்ஸ் தான் கிடைக்கும். இந்த காலகட்டத்துல யாரெல்லாம் மேரேஜுக்காக ட்ரை பண்றீங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல மேரேஜ் முடிஞ்சிடுங்க. ஆஹ் லவ் மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கேன், வீட்டுல ரொம்ப நாள் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, எதுவும் செட் ஆகாம இருக்குன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா மேரேஜ் முடிஞ்சிடும். மேரேஜுக்கான அமைப்பு இந்த டிசம்பர் வரைக்கும் ரிஷப ராசினருக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. சரி, அடுத்து பூர நட்சத்திரத்துல கேது தொடங்குறதுனால படிக்கும் மாணவர்கள் மட்டும் அந்த செப்டம்பர்ல இருந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கும். தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கும். தேவையில்லாத விஷயத்துல தலையிடாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்துல ரிஷப ராசியினர் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்ல உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டு கூட உங்க லவர்ஸ் கூட அதிகமா ஊர் சுத்துறேன்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதனால பிரச்சனையை ஏற்ப ஏற்படுத்திப்பீங்க. ஏன்னா டிசம்பர்ல இருந்து நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் வரைக்கும் ராகு குருவோட நட்சத்திரத்திலிருந்து ராகுவோட நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திலே டிராவல் பண்றாருங்க. அதனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஊர் சுத்துறதும் கொஞ்சம் ஜாலியா என்ஜாய் பண்றதும் போய் அதனால சில சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திப்பீங்க. இந்த காலகட்டத்துல ஆஹ் ரிஷப ராசினரோட அம்மாக்கு கொஞ்சம் ஹெல்த் கேர் எடுத்துதான் ஆகணும். சின்னதா ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் உடனே ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடுங்க. அதே மாதிரி மாமியார் மூலமா ஒரு நல்ல செய்தியோ இல்லை ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய இல்லை ஒரு நல்ல ஹெல்ப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆண்டு மே மந்த்ல இருந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்கும் சின்ன சின்ன இடர்பாடுகள் மட்டும்தான் இருக்கு ரிஷப ராசினருக்கு. பெருசா பிரச்சனைங்க எதுவும் இல்லை. குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு வேலையிலும் தொழிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கதான் போகுது. இருந்தாலும் அங்க கொஞ்சம் உங்களோட மேல் அதிகாரி கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பார்த்து க பக்குவமா பேசிக்கிறது நல்லது. உங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து தனம் வாக்கு குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பேச்சு அதிகமா தான் இருக்கும். இதை உங்களோட டீம் லீடுகிட்டயோ மேனேஜர்கிட்டயோ காட்டிக்காதீங்க. அது அங்க உங்களுக்கு பிரச்சனையா வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா ராகு ராகுவோட நட்சத்திரத்திலே டிராவல் பண்ற காலகட்டன்றனால தேவையில்லாத பேச்சு வம்பு வழக்கு அதிகரிக்கும் அந்த காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் ரொம்ப நல்லா இருக்கு. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்திலயும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஆஹ் பூர நட்சத்திரத்துல ஏப்ரல் வரைக்கும் பயணிக்கிறாரு கேது. அதனால கேதுனால உங்களுக்கு தடங்களோ கெடுதலோ எதுவும் பெருசா இருக்காது. ஆஹ் இந்த காலகட்டத்துல லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ யார் எதுக்கு டிராவல் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா சக்சஸ் தான் ஆகும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு யாருன்னா ட்ரை பண்றீங்க, வெளிநாட்டு வெ வெளி மாநிலத்துக்கு நான் போய் வேலை பார்க்கணுன்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய பேரு ஆஹ் ராகுவோட நட்சத்திரத்துல ராகு பயணம் செய்யும் போதுதான் நீங்களும் டிராவலிங் அதிகமா பண்ணுவீங்க. ஆஹ் அதே மாதிரி உங்களுடைய ஆஹ் அதிபதியில தான் சுக்கிரன் அதிபதியில தான் கேதுவும் பயணத்தை ரொம்ப நாளா ஏப்ரல் ஏப்ரல் வரைக்கும் பண்ண போறாரு. இது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. வீட்டுல இருக்க பெண்களுக்கும் இந்த வருஷம் ரிஷப ராசினருக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுடைய பேச்சு வன்மை அதிகரிக்கும். ரிஷப ராசியில உள்ள வீட்டுல இருக்க பெண்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பா தான் இருக்கு. ஏன்னா சொல்வாக்கு செல்வாக்கு நல்லாவே அதிகரிக்கும். அதே மாதிரி வீட்டுல குடும்பத்துல உங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இந்த ஒன் இயர் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களை கேட்டுதான் மத்த எல்லா வேலையும் செயல்படுற மாதிரி தான் எல்லாருமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ வீட்டுல இருக்க பெண்களுக்கும் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஆஹ் செகண்ட் மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கேன், ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ் நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து நான் அதாவது coming next twenty twenty six ஏப்ரல்ல இருந்துமே நல்லா இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்துல ராகு வந்து ஆகஸ்டுக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. அதுக்கு முன்னாடி ராகு நட்சத்திரத்துல இருக்காரு. அப்புறம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து அவிட்ட நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. அதே மாதிரி பூர நட்சத்திரத்துல இருக்கிற கேதுவும் மக நட்சத்திரத்துல தொடங்கிடுறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும், ஸ்பிரிச்சுவாலிட்டி டிராவலிங் ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஆன்மீக சார்ந்த சிந்தனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்சவங்களோட நீங்க வந்து அதிகமா டிராவல் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து நிறைய பேர் வந்து தொழில் தொடங்க ஆரம்பிப்பீங்க. ஆஹ் சில பேர் வந்து வேலை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள இந்த காலகட்டத்துல நீங்க உங்க வேலையையும் நீங்க மாத்திப்பீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலையிலையும் தொழிலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல முன்னேற்றமா தான் இருக்கு ரிஷப ராசினருக்கு. ஆஹ் அவங்களோட அம்மாவோட ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி மாணவர்களும் அவங்களுடைய ஸ்டடீஸ்ல கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு எல்லாருக்குமே ரிஷப ராசியில இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல யோகத்தை தான் கொடுக்குது.